எல்லாம் அல்ல அல்லாஹ் இதை கவனிச்சுட்டு தானே இருக்கிறாரு. எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது இல்லது என்ன நடக்குது இந்த பூமி பந்துல, என்ன ஒழுங்கீனம், என்ன தீமை, என்ன கொடுமை, எவ்வளவு வதை, இதெல்லாம் என்னது? ஆட்சியாளர் இன்னைக்கு இருக்கிற ஐயா முதல்வர் அவர்கள் தான் பேசினார். இன்னும் நான் காணொலி இருக்கு, நான் வேணா ஊடகவியலாளருக்கு அனுப்புறேன். அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கள், எனக்கு அதிகாரம் தாருங்கள் கேட்டது இருக்கு. என் தாயின் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையிட்டு சொல்றேன் பேசுறது. அப்ப நீங்க வாக்கு கேட்கும் போது நாங்க அப்பாவில் சிறைவாசிகளா இருக்குது. வெற்றி பெற்று வந்த பிறகு நாங்க எப்படி பயங்கரவாதி தீவிரவாதிகளாகிறோம்? நீங்க சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி இருக்கிறா. 4 ஆண்டு முடிஞ்சு போச்சு. இதை விட கொடுமை, 3 சிறை கைதிகள் உடல் நலிவுற்றுட்டோம், எங்களுக்கு வயதாயிருச்சு, எங்களுக்கு முன் விடுதலை செய்யுங்கன்னு உச்ச நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுத்தவன் நீதிமன்றம் சொல்லுது அவர்களே உடல்நிலை காரணம் கருதி அவர்களை விடுதலை செய்யுங்க அப்படின்னு. நீங்க இது கொண்டு போகணும் மக்கள்கிட்ட, விடுதலை செய்யுங்கன்னு சொல்லுது. அதுக்கு தமிழ்நாடு அரசு, இந்த அரசு பதில் மனு தாக்கல் செய்து உடன் பிறந்தார்களே, இவர்கள் என்ன மனநிலையில் சிறைக்கு சென்றார்களோ அதே மனநிலையில் இன்னும் இருக்கிறார்கள். 25 வருஷம் கழிச்சு சொல்லுது, இன்னும் அதே மனநிலையில் இருக்கிறார்கள். இவர்களை வெளியிலே விட்டால் இங்க இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து, அதனால் விட முடியாதுன்னு பதில் மனு தாக்கல் பண்ணுது. ஆனால் வெளியில வந்து நாங்க தான் இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு, சிறுபான்மை மக்களின் காவலர்கள். இன்னும் பேசி இன்னும் பேசிட்டு இருக்கு, இன்னும் பேசுது. இந்த கொடுமையெல்லாம் எங்களுக்கு, நாங்க கையேறு நிலையில் அதிகாரமற்ற நிற்கதியாக நிற்கிற எளிய பிள்ளைகள், எங்களுக்கு இருக்கிற ஒரே வழி போராட்டம் தான். போராட்டம் ஒண்ணுதான் எங்களுக்கு இருக்கிறது. நாங்க புலம்பிக் கொண்டிருக்கிற காலம் இல்லை, போராடி சாதிக்க வேண்டிய காலத்திற்கு நிக்கிறோம். அதனால எங்க பிள்ளைகள் அவர்கள் குற்றமற்றவர்கள் நிரூபித்து வெளியில வர எங்களுக்கு வாய்ப்பு தரணும். ரெண்டாவது, இந்த தேவையற்ற தாக்குறது, அடிக்கிறது, எவன் கேட்பான், அவனுக்குன்னு யார் இருக்கா, அந்த எண்ணத்துல நீங்க தொட்டதுக்கெல்லாம் கை வச்சு நீங்க அடிச்சிட்டு இருக்க நல்லா இருக்கு. ஏற்கனவே 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சீங்க, அப்ப நாங்க கடும் கண்டனத்தை தெரிவிச்சு இது பண்ணோம். இப்பவும் மறுபடியும் அதையே செய்றீங்க, நீங்க அதையே செய்றீங்க. அது அவ்வளவு நல்ல போக்கு இல்லை. இதே நீங்க ஜெயராஜையும் பென்னிக்ஸையும் விசாரணை கூட்டி போய் காவல் நிலையத்தில் அடிச்சு கொன்னீங்க. இப்ப திருப்பணத்துல அஜித்தை வந்து விசாரணைங்கிற பேரை காவல் நிலையத்தை கொண்டு போகல, எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு அடிச்சு கொண்டு விட்டீங்க. இதே தானே இப்ப தங்கச்சி சொல்றாங்கல்ல, தற்கொலை செஞ்சு செத்து போடான்னு. எங்க மார்க்கம் அனுமதிக்கல, ஹராம்னு சொல்லுது. கொடுத்த உயிரை எடுத்துக்கொள்ள அல்லாஹ் ஒருவனை தவிர எவனுக்கு அனுமதி இல்லைன்னு எங்க மார்க்கம் நம்புது. அதனால அது ஹராம், அவன் செய்ய மாட்டான். நீ அடிச்சு துன்புறுத்தி குற்றத்தை ஒத்துக்க, குற்றத்தை ஒத்துக்க, குற்றவாளியா இருந்தா தானே ஒத்துப்பான். அப்படி ஒன்றும் கோழைகள் இல்லையே. குற்றம் செஞ்சா ஆமா குற்றம் செஞ்சோம், அதுக்கு ஒரு வரையறை இருக்கும்.